இப்போ கானா வினோத் அண்ணாக்கும் ஆதிரைக்கும் நடந்த கேஸில் வந்து திவ்யாவும் அமித்தும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஜட்ஜ்மெண்ட் பாஸ் பண்ணதுனால பிக் பாஸ் என்ன சொல்லிட்டாருன்னா, திருப்பவும் வந்து மக்கள் நீதிமன்றத்துக்கு இது மாறுது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ மக்கள் எல்லாரும் ஆடியன்ஸாக யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க எல்லாரும் தனக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணி ஒரு முடிவு சொல்கிறாங்க. அந்த முடிவு படி கடைசியில் கானா வினோத் அண்ணா அந்த மூணு பாயிண்ட்லேயுமே அந்த கேஸில் வின் பண்ணிட்டாரு. ஸோ அவர் வின் பண்ணதுனால அவர் ரொம்ப ஹாப்பியாக என்ன பண்ணுறாருன்னா, அந்த நாக்கு எடுத்து இப்படி ஒரு மாதிரி துருத்துறாரு. நாக்கை துருத்துனது வந்து இவங்களுக்கு ஆதிரைக்கு எல்லாருக்கும் அஃபண்ட் ஆயிருக்கு. அது போக என்னென்னா, ஆடியன்ஸாக பின்னாடி அந்த இடத்துல உட்காந்துருப்பாங்கல்ல, உட்காந்துருக்கும் போது கோர்ட்டில் இந்த கேஸை பார்க்கறதுக்கு உட்காந்துருக்கும் போது ஒரு சைடு கானா வினோத் அண்ணா, இவங்க பார்வதி, கமருதன் எல்லாரும் உட்காந்துருப்பாங்க. இன்னொரு பக்கம் ஆதிரை அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உட்காந்துருப்பாங்க. அப்போ எஃப்ஜே வந்து தவாலியாக இருந்திருப்பார்ல, அவர் வந்து அந்த பக்கம் வந்து சரியாக கத்தாமல் கானா வினோத் அண்ணா பக்கம் மட்டும் அதிகமாக கத்துனாருன்னு கானா வினோத் அண்ணா சொல்லி பயங்கரமாக சண்டை போடுறாரு. அதை எப்படி அவர் சொல்லிட்டாருன்னா, அந்த பக்கம் எஃப்ஜேயோட நட்பு ஆதிரை இருந்ததுனால அவர் அங்கன்னா சாஃப்டாக பேசிட்டு இங்கே நான் மட்டும் கத்துனாரு அப்படின்னு சொல்லிட்டாரு. பயங்கர சண்டை ஆதிரைக்கும் எஃப்ஜேக்கும் வினோத் அண்ணாக்கும். நம்ம தேர்ட் ப்ரமோவில் பார்த்துருப்போம். ஸோ பயங்கரமாக அந்த சண்டை வருது. சண்டை வரும்போது ஆதிரை என்ன சொல்கிறாங்கன்னா, பரவாயில்ல பொறுமையாக தான் எடுத்து சொல்கிறாங்க, எனக்கு எஃப்ஜே கூட சேர்த்து வச்சு பேசாதீங்க அப்படின்னு சொல்லும்போது சைடில் உள்ளவங்களாம் சொல்கிறாங்க, இங்கே எல்லாம் அப்படி தான் மாறி மாறி பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ஆதிரை என்ன சொல்கிறாங்கன்னா, நான் அவங்க கூட ஆரம்பத்தில் பேசினேன், பட் இந்த இடத்துல விட்டுட்டு நான் வெளியில் போயிட்டு வந்திருக்கேன், எதுவுமே வேண்டான்னு ஒதுங்கி இருக்கேன், ஸோ என்னை பற்றி பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறமா கடைசி போயிட்டு கமருதீனும் பார்வதியும் வந்து ஆதிரையை சமாதானப்படுத்தி நீங்களே டைரெக்டாக போய் சொல்லிருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நேராக கூப்பிட்டு கானவினத்தனை கூப்பிட்டு இந்த மாதிரி பேசாதீங்க, எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவரும் சரி ஓகே அப்படிங்கிறாரு. அப்போ அந்த நாக்கை துருத்துனது தப்பு, நான் சொல்கிறேன் எடுத்துக்கிறதுனா எடுத்துக்கோங்க, எடுத்துக்காட்டா வேண்டாம் அப்படின்னு சொன்னோடனே வினோத் அண்ணா என்ன சொல்கிறாருன்னா, விக்ரமோட விரலை எடுத்து அவரோட அந்த லிப்ஸை வந்து தடவி காட்டுறாரு, எவ்வளோ ட்ரையாக இருக்குது பாருங்க, இதனால தான் நான் நாக்கை துருத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாரு. சொல்கிறதுக்கு முன்னாடி ஓவராக டென்ஷன் ஆகுறாரு. ஓவராக டென்ஷன் ஆனோடனே விக்ரம் சொல்கிறாரு, உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரியல, நீங்கள் ஒன்று சொல்கிறதுக்கு முன்னாடியே கோவப்படுறீங்க, அதுதான் உண்மை, அதை தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக சொல்கிறாரு. உடனே இவர் கொஞ்சம் ஆஃப் ஆகுறாரு. பட் ஆதிரை சொல்லி எடுத்து வைக்கிற பாயிண்ட்ஸை வந்து அவரால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. இந்த இடத்துல ஆதிரையோட கட்ஸை உண்மையிலேயே பாராட்டணும். ஏன்னா வினோத் அண்ணாக்கு வந்து அவ்வளோ சப்போர்ட் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் தைரியமாக வந்து நீங்கள் பண்ணது தப்புன்னு எடுத்து சொல்கிறாங்க. அண்ட் ஆல்சோ என்னையும் எஃப்ஜேயும் சேர்த்து வச்சு பேசாதீங்கன்னு சொல்கிறாங்க. உடனே அவர் வந்து முதல்ல கோவப்பட்டாலும் கடைசியில் வந்து ஓரளவுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு, சரி இனிமேல் பேசலை அப்படின்னு. அந்த இடத்துல விக்ரமும் போயிட்டு வினோத் அண்ணாட்ட சொல்கிறாரு, கொஞ்சம் உங்கள் கிரிட்டிசிசம் அக்செப்ட் பண்ண பழகிக்கோங்க. எப்போவுமே அவர் மேலே இருக்கிற குற்றச்சாட்டு அதுதான், யாராச்சும் ஒரு கிரிட்டிசிசம் எடுத்து வைக்கும் போது அவர் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாருன்னு. பட் கடைசியில் ஆனால் விக்ரம் ரெண்டு இடத்துல சொல்லும் போது அவர் கடைசியில் அக்செப்ட் பண்ணிட்டு போகிறத நான் பார்த்தேன். மேபி வந்து விக்ரம் சொல்கிற விதம் அவருக்கு பிடிச்சிருக்கா, இல்லை விக்ரம் சொல்கிறதுனால அவருக்கு அது ப்ராப்ளம் இல்லையாங்கிறது எனக்கு தெரியாது. சரி நீங்கள் சொல்லுங்கள், அவர் இந்த இந்த நாக்கு வச்ச ஆக்ஷன் வந்து உங்களுக்கு தப்பாக தெரிஞ்சுதா, இல்லை அது அவர் சொல்கிற மாதிரி நார்மலாக தான் தெரிஞ்சிச்சான்னு மறக்காமல் சொல்லிட்டு போங்க. Thanks.